நண்பர்களுக்கு வணக்கம். நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குலசை கடற்கரை. குலசைக்கு எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தசரா அந்த பண்டிகை வந்து உலகம் முழுக்க வந்து கோலாகலமாக நடக்கும். அது இன்னும் கொஞ்ச நாளில் ஆரம்பிக்க போகுது. அதுக்காக ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கிற மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, குலசை குலசையில் இருக்கக்கூடிய முத்தாரம்மனுக்காக விரதம் இருந்து மாலை போடுவாங்க. அவங்க முதல்ல பண்ண வேண்டிய பண்ணக்கூடிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலசை கடற்கரையில் வந்து குளித்து நீராடிட்டு அப்படியே வேண்டுதல் பண்ணி அப்படியே மாலை போட்டு போகிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தங்க மாலை போடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. அதனால் நம்ம குலச குலசையில் இருக்கக்கூடிய முத்தாரம்மன் கோவிலுக்காக வந்திருக்கிறோம். அது முதல்ல வந்து கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். கடற்கரையில் வந்து அப்படியே குளிச்சுட்டு மாலையை வந்து கோயிலில் போய் அப்படியே போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறது தான். கடற்கரையிலேருந்து வெளியே வந்தோடனே இங்கே வர்ற வழியில் ஒரு அரச மரத்தில் ஒரு பிள்ளையாரும் ஒரு அம்மனும் இருக்கும். அந்த ரெண்டு சாமியும் சுற்றி சாமி கும்பிட்டுட்டு மாலை போட்டு போகிறவங்களும் இருப்பாங்க. குலசை முத்தாரம்மன் கோயில் குலசைன்னு சொல்லி நீங்கள் வந்துட்டாலே, தசரா பண்டிகை ஆரம்பிச்சிட்டனாலே அங்கே எங்கே பார்த்தாலுமே இந்த குடிசை மாதிரி இந்த செட்டு மாதிரி போட்டிருக்காங்களா, அந்த கடை தான் அதிகமாக பெரும்பாலும் இருக்கும். அந்த கடையில் ஃபுல்லாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோ மாலைகள் அதுதான் இருக்கும். இந்த முத்தாரம்மன் மாலைகள், அப்புறம் வந்து துணி கடைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். இந்த மாலை போட்டு நல்லா அந்த குறவன் குறத்தி அந்த டீமு வந்து நிறையா பேர் வந்துடுவாங்க. எந்த ஊர்லேருந்து தான் வருவாங்கன்னு தெரியாது. எல்லாருமே இந்த குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு அவ்வளோ பேர் வந்து இங்கே வந்து தங்கி செட்டில் ஆகி பத்து நாள் திருவிழாவில் இவங்கள தான் எங்கேனாலும் பார்க்க முடியும். அப்படியே நம்ம கடற்கரையை முடிச்சுட்டு அப்படியே நேராக வந்து கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனே அந்த கோயிலோட புது கட்டுமான பணிகள் வந்து இன்னும் அரை ஸ்டேஜில் தான் இருக்குது. அந்த மண்டபத்தை வந்து கெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கெட்டி இப்போ காங்கிரீட் போட்டு வச்சுருக்குது. இனி வந்து பூசி எல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும். உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டாலே சைடில் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா, அம்மா வாங்க, ஐயா வாங்க, மாலை வாங்கிட்டு போங்க, பலகாரம் வாங்கிட்டு போங்க, அந்த சத்தம் வந்து அதிகமாக இருக்கும். கோவிலுக்கு வந்தாச்சு, சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சுட்டு மாலையை நம்ம போட்டாச்சு. இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம்.